நட்புறவுகள் மற்றும் நண்பர்களுக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் தேசிய புள்ளியியல் தினம். ஒவ்வொரு ஆண்டும் இத்தினம் சிறப்பாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. புள்ளியியல் தினத்தை கொண்டாடப்படுவதன் நோக்கம், மேலும் அதன் விழிப்புணர்வு, எந்த துறையிலும் சிறப்புடன் அது செயலாற்ற வேண்டுமெனில் புள்ளியியல் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் என்று சொல்லக்கூடிய இந்த நிலையே தேவைப்படுகிறது. ஒரு கணக்கீடு, அதை எப்படி செய்ய வேண்டும் என்ற ஒரு திட்டமிடல், அதன்படிதான் ஒவ்வொரு துறையும் செயலாற்றி சிறப்புடன் பயன்பாட்டில் நடைமுறைகளுடன் வந்து கொண்டிருக்கிறது. புள்ளி விவரங்கள் மற்றும் பொருளாதார திட்டமிடல் துறையின் முன்னோடியான பேராசிரியர் பிரசாந்த் சந்திர மகலனோபிஸின் பிறந்த நாளை நினைவு கூறும் வகையில் இத்தினம் ஒவ்வொரு ஆண்டும் சிறப்புடன் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இந்த நாளின் எண்ணங்களும் மனித வாழ்வின் வளங்களும் சிறப்புடன் செயலாற்றி வருவது இந்த திட்டமிடல் மூலமாகவே என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒன்றே. திட்டமிட்டு செயல்படுவதால் நமது வாழ்க்கையும் பலரது சிறப்பான நிலையும் உயர்வடையும். மேன்மேலும் செயல் திட்ட முறை, பல்நோக்கு திட்டமிடல், இப்படியாக பல முன்னோடியான வடிவமைப்பாளர்களின் சிறப்பில் இன்றைய இந்தியா சிறப்புடன் இயங்கி வருகிறது. சமூக பொருளாதார திட்டமிடல் மற்றும் தேசிய வளர்ச்சிக்கான கொள்கை வகுப்பின் புள்ளி விவரங்களின் முக்கியத்துவம் குறித்து குறிப்பாக இளைய தலைமுறையினரிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்துவதே இந்த நாளின் முக்கிய குறிக்கோளாகும். 2007ஆம் ஆண்டு முதல் ஒவ்வொரு ஆண்டும் தேசிய அளவில் இந்த தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. வணக்கம் அனைவருக்கும். மேலும் ஒரு சிறப்பான நிகழ்வு சர்வதேச வெப்பமண்டல தினம். வெப்பமண்டல பகுதியில் காணப்படும் ஏராளமான தாவரங்கள் மற்றும் விலங்குகள், அந்த இனங்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனையை சமாளிப்பதற்காகவே, அதன் விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காகவே இத்தினம்.
வெப்ப மண்டலம், வெப்பம் என்ற ஒரு தாக்கம் என்றும் நிலைத்து எல்லாராலும் சொல்லப்படக்கூடிய ஒரு செய்தி, ஒரு வெள்ளோட்டம். வெப்பத்தின் அதிகரிப்பால் பல நோய்கள், பல விதமான இழப்பீடுகள். நாடு சூடடைந்து வெப்பமடைகிறது. இது எந்தெந்த வருடத்தில் எப்படி எப்படி வரக்கூடிய என்ற கண்காணிப்பிலும் அதன் பிரகாரமான விவரங்கள் புள்ளி விவரங்களாக சேர்க்கப்பட்டு வருகிறது. அதுவும் இந்த நாளில்தான். இந்த இரு தினங்களிலும் சிறப்பிலும், இரு தினங்களிலும் உயிரோட்டத்திலும் நமது வாழ்வு மிகவும் சிறப்பானதே, சீரியமிக்கதாகவே சேர்த்து கொள்ள வேண்டும். நன்றி அனைவருக்கும்.